ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முதல்ல நம்ம வாழைப்பூவை இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அப்படி ஃபுல்லாக வந்து பிடிக்கலன்னா இந்த மாதிரி பிரித்து பிரித்து அந்த பூ வந்து உள்ளே இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இப்படி வச்சுக்கலாம். உள்ளே இருக்க அந்த பார்ட்ஸ் மட்டும் அப்படியே வச்சு நம்ம இப்படி வேக வச்சுக்கலாம். மேலே இருக்க அந்த ரெட்லாம் தூ எடுத்துகிட்டு ரெட்டு வச்சு கூட நம்ம ஒரு சட்னி கூட செய்யலாம். சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ இது நல்லா வெந்த அப்புறமா இந்த மாதிரி அப்படியே வெளியே எடுத்து இப்படி கட் பண்ணணும். பாருங்கள், கட் பண்ணும்போது அந்த நரம்பு தனியாக வரவே இல்லை. இப்போ வந்து இது நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம யூஸ் பண்ணலாம். உள்ளுக்குள்ளே இருக்க அந்த பார்ட்ஸ் எதுக்காக எடுப்பாங்க அப்படின்னா அது வந்து சரியாக வேகாது. இந்த மாதிரி நம்ம செஞ்சு இதை செய்யும் போது நல்லா ஃபஸ்ட்டு இது நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் நமக்கு நல்லா வேகும். அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த பூவையும் அதே போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்படி கட் பண்ணும்போதே பார்த்தோம்னா நமக்கு அந்த உள்ளுக்குள்ளே இருக்க அந்த நரம்பெல்லாம் நல்லா கட் ஆகிரும். அப்போ வந்து அது நல்லா வெந்திருக்குன்னு சொல்லி அர்த்தம். இது எல்லாத்தையும் எடுத்து அப்படியே ஒரு பாத்திரத்தில் போட்டு இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கரம் மசாலா இந்த மாதிரி உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளேவர் சேர்த்துக்கலாம். இதில் வெங்காயம், கொத்தமல்லி தழை இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சுவையான அளவுக்கு தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் எலுமிச்சைப்பழ சாறு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது ரெண்டு விதமாக செய்யலாம். ஒன்று வந்து கடாயில் எண்ணெய் வச்சு சூடு பண்ணி அதில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். நம்ம ஏற்கனவே அதை நம்ம சேனலில் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம அப்படியே எடுத்து இதை வந்து தவாவில் போட்டு செய்ய போகிறோம். அந்த மாதிரி செய்யும் போது இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தவாவில் வந்து சுடுறது எப்படின்னு சொல்லி நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி செய்ய ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கையில் எடுத்து இப்படி பாருங்கள், இதோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. இதை சின்ன சின்னதாக நம்ம அப்படியே தட்டிக்கலாம். வடை போல் நல்லா மெல்லிசாக இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தட்டிக்கணும். அடுப்பு மேலே தவா வச்சு நல்லா சூடு பண்ணுங்க. எண்ணெய் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போல் ஊற்றிடுங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக தட்டி நம்ம தவா ஃபுல்லாக வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை வந்து ஸ்லோவான மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வேக விடுங்க. அப்போ வந்து இது என்ன ஆகுனா மேலுக்குள்ளே நல்லா கிறிஸ்பியாக நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது எப்படி இருந்ததோ அதே போல் இருக்கும். ஃபஸ்ட்டு தவா நல்லா சூடு பண்ணி அதில் எண்ணெய் போட்டு ஒரு நாலஞ்சு ஸ்பூன் போல் எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா நம்ம சின்ன சின்ன வடையாக தட்டி அதுக்கப்புறம் ஸ்லோவான மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தோம்னா கிறிஸ்பியான சூப்பரான வாழைப்பூ ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அதை ச க்ளீன் பண்ண தெரியுது, சமைக்கிறது தெரியாமல் அப்படியே விட்டுடுவாங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அடிக்கடி செய்வீங்க. வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.